வணக்கம், இது Stories With Selvi, உங்களுடன் தாமரை செல்வி. இன்னைக்கு நீங்க கேட்க போறது என்னோட நாவலான அன்றும் இன்றும் என்றென்றும் நீ பாகம் மூன்று தொடக்கம். வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் பதினொன்று. எனது அரசி உகந்திகா. என்றும் போல அன்றும் தேவலோகம் திருவிழா கோலம் பூண்டிருந்தது. வரப்போகும் வசந்த விழாவிற்கான ஏற்பாடுகள் செய்வதில் தேவலோகம் படைதிரண்டு நின்றது. இந்த வசந்த விழாவிற்கு என்ன என்ன புதுமையான நிகழ்ச்சிகள் செய்யலாம், அந்த பொறுப்பை யாருக்கு கொடுக்கலாம் என்று ஒரே கோலாகலமாய் தேவலோகம் ஆர்ப்பரித்துக் கொண்டிருந்தது. குதூகலமும் மகிழ்ச்சியும் நிறைந்து வழிந்தது தேவேந்திரனின் அரசவையில். தேவலோக வேந்தனுக்கு என் பணிவான வணக்கங்கள். கையில் வேலேந்தி தலை குனிந்து அரசவையின் மையத்தில் பவ்யமாய் நின்றான் அரசவையின் காவலாளி. குழுமியிருந்த அனைத்து மக்களின் முகமும் அந்த வீரனின் வருகையால் எரிச்சலுற்றது. சந்தோஷமான நிலையை கலைத்தால் யாருக்குத்தான் பிடிக்கும்? தேவேந்திரனின் அருகில் அமர்ந்திருந்த ஒரு அமைச்சர் வணங்கி நின்ற வீரனை நோக்கி, நாங்கள் முக்கியமான நாளை பற்றி விவாதித்துக் கொண்டிருக்கிறோம் என்று உனக்கு தெரியாது? இடையில் ஏன் வந்தாய்? அப்படி என்ன தலைபோகிற காரியம் என்றார் அந்த சபையே அதிரும் வகையில். அமைச்சரின் அந்த கர்ஜனையில் எதிரே நின்றவன் சட்டென்று நடுநடுங்கியபடி தாழ்பணிந்தான். வேந்தே, தயவு கூர்ந்து என்னை மன்னித்தருளுங்கள். தங்களை பார்ப்பதற்காக தூதுவன் ஒருவன் நம் வாசலில் காத்திருக்கிறான் என்றான் எழும்பாத குரலில். தூதுவனா? கோலாகலமாய் ஆர்ப்பரித்துக் கொண்டிருந்த அந்த மண்டபத்தில் திடீரென்று வந்த அந்த எதிர்பாராத செய்தியால் ஒரு குழப்ப மேகம் சூழ்ந்தது. சற்று மாறிய நிலையைக் கண்டு தேவேந்திரன் தனது இடது கையை மேலே தூக்கினான். அவரது கை மேலே எழும்பிய மறுநொடி அந்த மண்டபம் நிசப்தத்தில் அடங்கியது. யார் அந்த தூதுவன்? தேவேந்திரனின் குரலில் அந்த வீரனின் நாடி நரம்பு அனைத்தும் அடங்கி ஒடுங்கியது. மன்னா, தூதுவனாக வந்திருப்பது நமது பழைய சேனாதிபதி வியனவர்கள் என்று பதிலளித்தான் தலையை நிமிராமல். வியனின் பெயரை கேட்ட மறுகணம் அடங்கியிருந்த அந்த கூட்டத்தில் மீண்டும் சலசலப்பு ஏற்பட்டது. வியன் எதற்கு இங்கு வந்தான்? அவன்தான் ஏற்கனவே தேவப்படையை விட்டுவிட்டு சென்று விட்டானே, மீண்டும் இங்கு வருவதற்கு என்ன காரணம்? தூதுவனாக வந்திருக்கிறான் என்றால் யாருடைய தூதுவன்? எதற்காக தூது வந்திருக்கிறான் என்று பல பல கேள்விகள் அந்த சபையின் அமைதியை நிலைகுலையச் செய்தது. ம் என்ற தேவேந்திரனின் சிறு உருமலில் மீண்டும் அந்த சபை அமைதியாகியது. வரச்சொல் என்று ஆணையிட்டான் தேவேந்திரன். தேவேந்திரனின் ஆணையை சிரமேற்கொண்டு அதை நிறைவேற்றுவதற்காக அவசர அவசரமாக சென்றான் அந்த காவல் வீரன். அந்த காவலாளி சென்ற சில வினாடிகளில் வீறு நடை போட்டு உள்ளே நுழைந்தான் வியன். வியனின் ஆஜானுபாகுவான வரவில் அந்த அரங்கமே ஒரு கணம் ஸ்தம்பித்து பின் உயிர் மீண்டது. தேவேந்திரனின் கட்டளைக்கு பணிந்து மயான அமைதி அங்கு நிலவியிருந்தது. ஆனால் அந்த அமைதி வியனின் வருகையால் தவிடுபொடியாகியது. அங்கிருந்த மக்களின் மொத்த கண்களும் சிலையே உயிருடன் வந்தது போல நடந்து வந்தவனின் சாயலில் ஒரு கணம் கிறங்கிய போதும் அவன் முகத்தில் தோன்றிய அமைதி அவர்களுக்குள் ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தியது.
அவன் எடுத்து வைத்த ஒவ்வொரு அடியிலும் தீர்க்கமும் தன்னம்பிக்கையும் அள்ளித் தெளித்தன. அமைதியும் தெளிவும் நிறைந்த அவனின் வதனம் அதிகாலைச் சூரியன் போல களங்கமின்றி பிரகாசித்தது. அவனது சீரான பிறை நெற்றியில் வேல் போல வளைந்திருந்த புருவங்களின் மத்தியில் செவ்வண்ணச் சாந்தில் கதிரவனின் அடையாளத் திலகம் இடப்பட்டிருந்தது. இடையில் மடிப்புகளுடன் கூடிய வெண்ணிற கீழாடையும் தங்க நிற மேலாடையும் இடையில் தங்க நிறத்திலான கச்சையும் அவனது வேங்கை புலியின் வண்ணத்திற்கு மேலும் மெருகு சேர்த்தது. தூதுவனுக்குரிய விதிப்படி வியன் நிராயுத பாணியாகவே வந்திருந்தான். அவனது இடையில் எப்பொழுதும் இருக்கும் குருவால் கூட அன்று அவன் அணிந்திருக்கவில்லை. சபையில் நுழைந்த மறுவினாடி அவனைச் சுற்றி பல கண்கள் பலவித பாவனைகளுடன் மொய்த்த போதும் கொக்கிற்கு ஒன்றே மதி போல அவனது பார்வை முழுவதும் தேவசபையின் நட்ட நடுவில் இடப்பட்டிருந்த அரியாசனத்தில் அமர்ந்திருந்த தேவலோக அதிபதி மேலேயே நிலைத்திருந்தது. சபையின் நடுவே வந்து நின்றவன் பணிவுடன் தனது இரு கரங்களையும் குவித்து தலை குனிந்து தேவலோக மன்னனுக்கு தனது மரியாதையை செலுத்திவிட்டு வெண்கலக் குரலில் அந்த அரங்கத்திற்கே கேட்கும்படி, பாதாள லோகத்தின் படைத்தளபதியான வியன் என்கின்ற நான் எனது அரசியின் பெயரில் சமாதான தூதுவனாக வந்துள்ளேன். அவனின் முகவரியை கேட்டவுடன் அரங்கின் சலசலப்பு பன்மடங்காக பெருகியது. ஏழேழு உலகத்தையும் ஓருலகமாக்கும் எங்கள் அரசியின் நோக்கத்திற்கான சமாதான பேச்சுவார்த்தையின் தூதுவனாக வந்துள்ளேன் என்றான். வியனின் அந்த கணீர்குரல் அந்த கூட்டத்தின் பொறுமலையும் மீறி ஓங்கி ஒலித்தது. வியனின் அறிவிப்பின் அர்த்தம் முழுவதுமாய் உணர அந்த சபைக்கு சில வினாடிகள் பிடித்தன. அவனின் வருகையின் காரணம் தெல்லென விளங்க கரைவந்து மோதும் அலைகளைப் போல சபையின் முணுமுணுப்பு கூடிக்கொண்டே போய் சில நொடிகளில் காதை கிழிக்கும் பேரிரைச்சலாய் உருவெடுத்தது. சபையின் நிலைக்கு சற்றும் குறையாமல் இருந்தது அங்கிருந்த தேவேந்திரனின் நிலையும் அவனுக்கு இடப்புறமாய் அமர்ந்திருந்த சுக்கிரனின் நிலையும். அவர்களின் உறைந்த முகத்தில் தெரிந்த ஒருவித வியப்பு, அதே சமயம் ஒருவேளை தாங்கள் தவறாக கேட்டுவிட்டோமோ என்ற ஒரு அவநம்பிக்கை என்று பலவித குழப்பம் மிகுந்த எண்ணங்கள் சில கணங்கள் அவர்களது முகத்தில் தெரித்து மறைந்தன. அந்த இருவரில் முதலில் சுதாரித்தது தேவர்களின் தலைவன்தான். கண்களில் தீப்பொறி பறக்க அவனது சுட்டெரிக்கும் பார்வை சுக்கிரனை நாடிச் சென்றது. வியனின் வார்த்தைகளில் பனிப்பாறையாய் உருகியிருந்த சுக்கிரன் தேவேந்திரனின் அக்னி பார்வையில் சுயநிலைக்கு வந்தார். தான் அமர்ந்திருந்த இருக்கையிலிருந்து விருட்டென்று எழுந்த அவர் முதலில் தேவேந்திரனுக்கு தலைவணங்கிவிட்டு தூதனின் உருவில் கம்பீரமாக நின்ற வியனின் மேல் அவரின் இரத்தப் பிளம்பாய் மாறிய கண்களை பதித்தார். வியன், என்ன பேசுகிறாய் என்பதை அறிந்துதான் பேசுகிறாயா? தேவலோகத்தின் தளபதி எவ்வாறு பாதாள லோகத்தின் தளபதியாக முடியும்? இது என்ன புது குழப்பத்தை உருவாக்குகிறாய்? தேவர்களின் தலைவனுக்கு துரோகம் செய்தால் என்ன தண்டனை என்று நீ அறிந்ததுதானே? வெகுண்டெழுந்த சுக்கிரனின் உடலும் உள்ளமும் எரிமலை போல பொங்கியது. அங்கம் துடிதுடிக்க பார்வையால் தன்னை கழுவில் ஏற்ற துடித்துக் கொண்டிருந்த சுக்கிரனை நோக்கி திரும்பியது வியனின் சாந்தமான பார்வை. சற்றும் பதறாமல் அவரை நோக்கி வெகு பவ்யமாய் கரம் குவித்து வணங்கிவிட்டு, குருவே, எனக்கு தேவலோகத்தின் அதிபதி மீதும் தங்களின் மீதும் தேவர்களின் மீதும் அனைத்து உலகங்கள் மீதும் பெரும் மரியாதையும் மதிப்பும் இருக்கிறது. நீங்கள் ஒன்றை மறந்து பேசுகிறீர்கள். சில வருடங்களுக்கு முன்பாக நமது உலகத்தை விட்டுவிட்டு நான் செல்லும்போது அப்போது நான் இருந்த அனைத்து பதவிகளிலும் இருந்து முழுமையாய் ஓய்வு பெற்ற பின்தான் நமது உலகத்தை விட்டு நான் சென்றேன். மீண்டும் நான் திரும்பி வந்தபோதும் எந்த பொறுப்பையும் பதவியையும் எடுத்துக்கொள்ளவில்லை என்பது நீங்களும் தேவ அதிபதியும் அறிந்ததே. அதை நான் உங்களுக்கு தெரிவிக்க வேண்டிய அவசியமில்லை. அதன்படி நான் சுதந்திரமானவன். நம் உலகின் வழக்கப்படி நான் எந்த உலகத்திலும் வாழலாம். அதற்கு எனக்கு முழு உரிமை இருக்கிறது. அதனால் நான் எந்த வகையிலும் தேவலோக அதிபதிக்கு துரோகம் செய்யவில்லை என்றவன் சற்று நிதானித்துவிட்டு, ஆனால் நான் இங்கு அறிவித்த ஒவ்வொரு வார்த்தையும் நிச்சயமான உண்மை என்றான் தீர்க்கமான குரலில். சுக்கிரனின் ஆவேசம் அவரது உச்சந்தலை வரை விஷம் போல ஏறியது. தான் வளர்த்த பிள்ளை தன்னையே எதிர்ப்பதா? பற்களை நரநரவென்று கடித்தபடி, யார் உன் அரசி? சுக்கிரனின் குரலில் ஏளனமும் ஆக்ரோஷமும் மிதமின்றி இருந்தன. சுக்கிரனின் கேள்வியில் வியனின் முகத்தில் கோடி சூரியனின் பிரகாசம் ஒளிவிட்டது. கண்களில் பெருமையும் பரவசமும் மின்ன நெஞ்சை நிமிர்த்தியபடி அந்த அரங்கத்திற்கே உரைக்கும் வகையில் உரக்கக் கூறினான். எனது அரசி ஏழு பாதாள உலகங்களையும் ஒன்றிணைத்த தேவி உகந்திகா என்றான் வியன். உகந்திகா என்ற பெயரை உச்சரிக்கும் போது அவனது உடல் சிலிர்க்க அவனின் குருவான சுக்கிரனின் உடலோ எரிதணலில் நிற்பது போல கொதித்தது. என்ன தைரியம் என்று அவர் மனதில் கருவிக்கொண்டிருந்த அதே சமயம் சபையின் குழப்பம் விண்ணை தாண்டும் அளவிற்கு எழுந்தது. உகந்திகாவின் பெயரால் பாதிக்கப்பட்டவர்கள் அந்த இருவர் மட்டுமல்ல, தேவேந்திரனும் தான். கண்களில் சந்தேகச் சாயை படர சுக்கிரனை உறுத்து விழித்தான் தேவேந்திரன். மன்னனின் மனநிலை அறிந்த சுக்கிரனின் உள்ளமோ பதறியது. மனதில் வெஞ்சினம் கொழுந்துவிட்டெறிய வெறுப்பும் ஆத்திரமும் கலந்தபடி வியனை நோக்கினார் சுக்கிரன். தனது குரு மற்றும் தேவேந்திரனின் ஆவேச பார்வையையோ அல்லது மற்றவர்களின் நம்பமாட்டா பார்வையையோ அலட்சியப்படுத்திவிட்டு வியனை மீண்டும் தொடர்ந்தான். எங்கள் அரசி தேவலோகத்துக்கு ஐந்து நாட்கள் அவகாசம் கொடுத்திருக்கிறார்கள். எங்கள் அரசியின் முடிவை பற்றி நன்கு ஆலோசித்து ஒரு நல்ல முடிவிற்கு வாருங்கள். எங்கள் அரசியின் தலைமைக்கு ஒப்புக்கொண்டு நீங்கள் சரணடைந்து விட்டால் எந்தவித பாதிப்புமின்றி ஒருவருக்கொருவர் உறுதுணையாக இருக்கலாம். இல்லையேல் அவகாசம் முடிந்த மறுநாள் எங்களின் சேனை தேவலோகத்தின் மீது பாயும். கோவில் மணியோசை போல தெள்ளத் தெளிவாக தான் கூற வந்த செய்தியை கூறிவிட்டு மீண்டும் ஒருமுறை வணங்கி விடைபெற்றுக் கொண்டு மறுமொழி கூறாமல் அரசபையை விட்டு வெளியேறினான் வியன். வியனின் வருகையினால் விளைந்த கலவரம் அவன் விடைபெற்ற மறுகணம் சில வினாடிகள் மயான பூமிக்கு ஒத்த மௌனத்தில் ஆழ்ந்தது. அங்கிருந்த அனைவர் மனதிலும் கலவரமும் கேள்விகளும் பூதாகரமாய் நின்றபோதும் அதை கேட்கும் தைரியமின்றி சில நொடிகள் மௌனத்திலேயே கழிந்தது. சபை கலைந்தது. உரத்த குரலில் அதிகாரமாய் ஆணையிட்டார் சுக்கிரன்.
நடப்பது என்னவென்று தெரியாவிட்டாலும், இனிமேல் என்ன நடக்கப் போகிறது என்பது புரியாவிட்டாலும், அந்த சமயத்தில் அங்கிருந்து அகன்றால் போதுமென்றிருந்தது அனைவருக்கும். சுக்கிரனின் ஆணையை தலைமேற்கொண்டு சில வினாடிகளில் சபையிலிருந்து சென்றனர். சில வினாடிகளுக்கு முன்பு இந்த சபை மகிழ்ச்சியில் ஆர்ப்பரித்துக் கொண்டிருந்தது என்று கூறினால் நம்ப முடியாத அளவிற்கு மரணத்தைக் கண்ட இல்லம் போல பேரமைதியில் ஆழ்ந்திருந்தது. தேவேந்திரனின் தீச்சுவாலை நிரம்பிய பார்வை சுக்கிரனின் மேல் திரும்பியது. ஆங்காரமாய் தனது வலது காலை தரையில் உதைத்தபடி சுக்ரா என்று கர்ஜித்தான் தேவமன்னன். தேவேந்திரனின் அந்த ஒரு பார்வையிலும் அழைப்பிலும் போர்கள் பல வென்ற சுக்கிரனின் உடல் கிடுகிடுவென நடுங்கியது. நின்ற இடத்திலேயே அங்கம் முழுவதும் தரையில் பட பட்டென்று வீழ்ந்தார். மன்னா, மன்னருக்கெல்லாம் மன்னா, என்னை மன்னித்து விடுங்கள், பெரும்பிழை செய்துவிட்டேன். ஈனஸ்வரத்தில் சுக்கிரனின் குரல் கெஞ்சியது. உன் பிழை என்னவென்று அறிவாயா என்று அதட்டியது தேவேந்திரனின் குரல். அறிவேன் மன்னா, வியனை என் கட்டுப்பாட்டில் வைக்காமல் விட்டுவிட்டேன். கண்டிப்பாய் வியன் அவளின் சேனையில் சேரமாட்டான். நான் சேர விடமாட்டேன். அதற்கு நான் உத்தரவாதம் கொடுக்கிறேன். உங்களுக்கு என் வாக்கின் மீது நம்பிக்கை இல்லை என்றால் என் தலையை உங்களுக்கு அடமானம் வைக்கிறேன். என் சொல்லை என்னால் காப்பாற்ற முடியாவிட்டால் என் தலையை நானே கொய்து கொள்கிறேன். என்னை நம்புங்கள் என் மன்னா. கண்டிப்பாய் நான் என் வார்த்தையை காப்பாற்றுவேன். என் விசுவாசத்தை நிரூபிக்க எனக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு தாருங்கள் வேந்தே, கெஞ்சி கூத்தாடியது சுக்கிரனின் குரல். தனது பராக்கிரம படைத்தளபதிகளில் முதன்மையான சுக்கிரனின் அந்த பரிதாப நிலை கண்டு தேவேந்திரனின் மனமும் சற்று இலகியது. ஆனால் இலக்கத்தை காட்டக்கூடிய நிலையில் அவன் இல்லை என்றாலும் சற்று தணிந்த குரலில், உமது புதல்விக்கு அனைத்து சக்திகளும் வந்துவிட்டன போல, இந்த விவரம் உமக்கு ஏற்கனவே தெரியுமா? சந்தேகம் தொனிக்க காட்டமாய் கேட்டான் இந்திரன். ஐயோ மன்னா, என்ன கேள்வி இது? நெடுஞ்சான் கிடையாக கிடந்தவர் முழங்கால்கள் தரையில் பதிய கைகூப்பி எழுந்தபடி, அவளுக்கு சக்தி வந்த விவரம் எனக்கு தெரிந்திருந்தால் இவ்வளவிற்கு வரவிட்டிருப்பேனா? அவரின் வார்த்தைகளை இந்திரனின் கடுஞ்சொற்கள் பாதியிலே வெட்டின. வியனின் வீரமும் ஆதரவும் உன் மகளின் சக்தியோடு இணைந்தால் என்னவாகும் என்று நான் சொல்லி உமக்கு தெரிய வேண்டியது இல்லை. அப்படி ஒன்று மட்டும் நடந்துவிட்டால் நம்மால் அவர்களின் நகத்தை கூட சேதப்படுத்த முடியாது என்பது உனக்கு தெரியுமல்லவா? உன் மகள் இந்த ஈரேழு உலகத்தையும் ஆண்டால் அதன் விளைவுகளையும் உனக்கு நான் சொல்ல வேண்டியது இல்லை. அனைத்து உலகமும் அதன் அமைதியை இழந்துவிடும். அழிவது நம் உலகம் மட்டுமல்ல, அனைத்து உலகமும் தான். இந்த பிரபஞ்சத்தின் அழிவிற்கு காரணம் உன் இனம்தான் என்று வரும் சந்ததிகள் வசைபாடும். கோடாரி காம்பு என்று உன் இனத்தை இந்த உலகமே வெறுத்து ஒதுக்கும். மீண்டும் உங்களின் இனம் தலையெடுக்கவே முடியாது, ஞாபகம் இருக்கட்டும். ஈயத்தை காய்ச்சி ஊற்றியது போல வார்த்தைகளால் சுக்கிரனை சுட்டான் இந்திரன். என் உயிரைக் கொடுத்தேனும் இந்த உலகத்திற்கும் எங்கள் இனத்திற்கும் நான் எந்தவித கெடுதல் வராமல் காப்பேன் என்று கூறிவிட்டு எழுந்தவர் இறுகிய முகத்துடன் விடைபெற்றுச் சென்றார். அவர் விடைபெற்றவுடன் அவர் வியனை தேடி செல்லவில்லை. மாறாக தனது இல்லத்திற்குச் சென்றார். அழையா விருந்தாளியாக அவருக்காக அங்கு காத்திருந்தான் வியன். குருவிற்கு வணக்கம். கரம் குவித்து பணிவுடன் வணங்கினான் வியன்.
சுக்கிரனின் உணர்ச்சி துடைத்த கண்கள் ஒருமுறை வியனை மேலும் கீழுமாய் ஆராய்ந்தது. எதுவுமே நடக்காதது போல அங்கிருந்த நாற்காலியில் அமர்ந்துவிட்டு, சொல் என்றார் சுக்கிரன் அமைதியான குரலில். குருவே, நீங்கள் எதிர்பார்ப்பது போல இங்கு நான் வந்ததின் காரணம் உங்களிடம் மன்னிப்பு கேட்பதற்காக அல்ல. உகந்திகா என்னை விட்டுவிட்டு சென்ற போதே என் முடிவு என்னவாக இருக்கும் என்று நான் ஏற்கனவே உங்களிடம் தெரிவித்து விட்டேன் என்றான் தனது குருவுக்கு இணையான உறுதிக்குரலில். ஒற்றை புருவம் ஏளனமாயேற, பின் ஏன் இங்கு வந்தாய்? கண்டிப்பா என் நலனை விசாரிப்பதற்காக இருக்க முடியாதல்லவா என்றார் எகத்தாளமாய். குருவே, கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என்று நீங்கள்தான் எங்கள் அனைவருக்கும் கற்றுக் கொடுத்தீர்கள். இன்று நீங்களே காதால் கேட்டதை வைத்து ஒருதலை பட்சமாய் முடிவெடுக்கலாமா? அவள் பாதாள லோகத்தை ஆட்சி செய்யும் விதத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அவளின் திறமையை, வீரத்தை, புத்திசாலித்தனத்தை நீங்களே புரிந்து கொள்வீர்கள். தேவலோகம் போல அல்ல அல்ல, தேவலோகத்தை விட சிறப்பாக ஆட்சி செய்து வருகிறாள். பசி பட்டினி எதுவுமே தற்போது பாதாள லோகத்தில் கிடையாது. அனைவரும் சமம் என்ற நிலை. அவளின் ஆட்சியில் மக்கள் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ்கிறார்கள். அவளின் ஜாதகத்தை மட்டும் வைத்து நீங்கள் அவளை எதிரியாய் பார்ப்பதில் நியாயமில்லை. அவளுக்கு அரும்பெரும் சக்தி கிடைத்ததும் இந்த கணம் வரை அவள் அதை தீய வழிக்கு பயன்படுத்தவில்லை. இதிலிருந்தே அவளின் வெள்ளை மனம் உங்களுக்கு புரியவில்லையா என்று தனது மனக்குமுறலை தனது குருவிடம் முறையிட்டான். அவரின் முகத்தில் எந்த மாற்றமும் தோன்றாமல் போக அவன் பேச பேச அவரின் முகத்தில் வெறுப்பு மட்டும் மண்டியதைக் கண்ட வியனின் மனம் விட்டுப்போனது. கண்கள் கடினமுற இதற்கு மேல் எடுத்து சொல்வதில் எந்த நியாயமும் இல்லை என்று அவனுக்கு விளங்கியது. இதை வியன் முதலிலேயே எதிர்பார்த்ததுதான். ஆயினும் அவரிடம் பேச வந்ததற்கான முதல் காரணம் உகந்திகாதான். எவ்வளவுதான் மறைத்தாலும் அவளுக்கு அவள் தந்தை மீதான பாசம் என்றுமே மொத்தமாய் மறைந்ததில்லை. அந்த கொடுமையான செயலை அவர் செய்த போதும் அவளின் மனத்திரையில் ஒரு வெறுப்பு வளர்ந்ததே ஒழிய அவரை மொத்தமாய் அவளால் வெறுத்து ஒதுக்க முடியவில்லை என்பது வியனறிந்த உண்மை. ஒருவேளை சக்தி வந்த பிறகேனும் அவளிடம் தீய மாற்றம் எதுவும் இல்லாததை பார்த்த பிறகாவது மனம் மாறுவார் என்று எண்ணித்தான் அவன் வந்தான். ஆனால் அவனின் ஆசை நிறைவேறவில்லை என்பதை விட மீண்டும் ஒருமுறை உகந்திகா அவளின் தந்தையின் குரோதத்தையும் வெறுப்பையும் எதிர்கொள்ள வேண்டுமே என்பதை எண்ணி அவனது மனம் வாடியது. வியனின் உடல் நாண் பூட்டிய வில்லாய் இருக கைகளை மார்பின் குறுக்கே கட்டியபடி, இது நான் உங்களுக்கு தரும் கடைசி வாய்ப்பு. நல்லது கெட்டது எது என்று ஆய்ந்த பிறகு ஒரு நல்ல முடிவு எடுப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். உண்மை கண்முன்னே தெரிந்த பின்னும் பிடிவாதமாய் இல்லை நான் பிடித்த முயலுக்கு மூன்று கால்தான் என்று முடிவெடுத்தீர்கள் என்றால், வியனின் குரல் சற்று நிதானித்து அவனது முழு உயரத்திற்குமாய் நிமிர்ந்து நின்று சற்று தலைதாழ்த்தி தனது குருவை பார்த்தவனின் கண்களில் இரக்கம் என்பது சிறிதளவும் இல்லை. உகந்திகாவை நோக்கி வரும் எந்த வாளும் வேலும் முதலில் எனக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கும். அவளுக்கு எதிராக இருக்கும் யாராக இருந்தாலும் அவர்களை பதம் பார்க்க என் வாள் சற்றும் யோசிக்காது. அது கடவுளாக இருந்தாலும் சரி, எனது குருவாக இருந்தாலும் சரி என்றான் தயவுதாட்சண்யம் இல்லாத குரலில். வியனின் குரல் இம்மியளவு கூட உயரவில்லை. ஏன், இயல்பாய் அவன் பேசும் ஒலியை விட சற்று தாழ்ந்தே இருந்தது. அவனது குரல் கேட்டு அவன் கோபத்தில் பேசவில்லை என்று எண்ணக்கூடும்.
ஏன் இவ்வளவு அமைதியாய் பொறுமையாய் பேசுபவனால் என்ன செய்ய முடியும் என்று எண்ண முடியும்? இதற்கு முன் அப்படி எண்ணியவர்கள் யாருமே அவனின் தீரத்தை சொல்வதற்கு வழியில்லாமல் மரணத்தை எய்தியிருந்தனர். அவனுள்ளே நீரு பூத்த நெருப்பு எரிகிறது என்று கூடவே இருந்து வளர்த்த சுக்கிரனுக்கு தெரியாதா என்ன? நெருப்பை ஊதினால் அது காட்டுத்தீயாய் மாறும் என்று நன்றாகவே தெரியும். சாந்தமான விழிகளுடன் எதிரே வெஞ்சினக் குன்றாய் நின்ற வியனை ஆழப் பார்த்துவிட்டு மிக்க மகிழ்ச்சி என்றவர் நிதானமான காலடிகளுடன் நாற்காலியிலிருந்து எழுந்து வியனின் அருகில் சென்று விழி உயர்த்தி அவனது முகத்தை ஏறிட்டார். சேர்வார் சேர்க்கையினால் நீயும் உன் சுயத்தை இழந்திருக்க மாட்டாய் என்று நம்புகிறேன். வந்து விழுந்த வார்த்தைகள் அனைத்தும் அந்த நாகத்தின் விஷத்தை விட கொடிய விஷம் எனும் துவேஷத்தில் தோய்ந்திருந்தன. கைமுஷ்டி இறுக அவரின் வெறுப்பை உமிழ்ந்த கண்களை நேருக்கு நேராக சந்தித்தான் வியன். சுக்கிரனின் வார்த்தைக்கு பதில் வார்த்தை சொல்லத் துடித்த நாவை அடக்கியபடி மௌனமாய் தன்னெதிரே நின்றவரை நோக்கினான். உனக்கு ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கிறேன். அவளின் ஜாதகம் கணித்து அவளின் விதி அறிந்த நாளே அவளை என் கையால் கொன்றுவிடலாம் என்று நான் முடிவெடுத்தேன் என்றார் தனது கண்களை வியனின் மேல் இருந்து அகற்றாமல். அடுத்து அவர் என்ன கூறப்போகிறார் என்பதை உணர்ந்த வியனின் உடல் கற்பாறையாயிருகியது. வியப்பும் அருவருப்பும் மண்ட தனது குருவை நம்ப மாட்டாமல் நோக்கினான் வியன். உனது வார்த்தைக்காகத்தான் நான் அன்று அவளை கொல்லாமல் உயிருடன் விட்டேன். இன்றும் அதை எண்ணி அவர் மனம் வெம்புவது அவரது வார்த்தைகளில் தெளிவாய்த் தெரிந்தது. இதழ்கள் குரூர சிரிப்பில் வளைய, என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு. இந்த குரல் ஞாபகம் இருக்கும் என்று நான் நம்புகிறேன் என்று அதுவரை தணிந்த குரலில் பேசியவரின் குரல் விண்ணைத் தொடுமளவிற்கு உயர்ந்தது. நான் செய்த உதவிக்கு என்ன கைமாறு செய்யப் போகிறாய்? கண்கள் சிவக்க இதழ்கள் வெளுக்க நின்றவனை விழிவிரித்துக் கேட்டார் சுக்கிரன். நிமிடத்தில் சுக்கிரன் முகத்தில் இருந்த ஏளனம் மறைந்து ஒருவித தீவிரம் படர்ந்தது. அவளுக்கு எதிரான இந்த போரில் தேவப்படையின் முதல் படைத்தளபதியாக நீ நிற்க வேண்டும். அதற்கு சம்மதம் இல்லை என்றால் உன் தலையை இப்பொழுதே எனக்கு ஈடாகக் கொடு. நீ முடிவெடுப்பதற்கு நான் ஒரு நாள் அவகாசம் தருகிறேன் என்றவர் அதற்கு மேல் அவனை பார்க்கவும் பிடிக்காமல் அவனுக்கு தனது முதுகை காட்டியபடி திரும்பி நின்றார்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னோட பதிவுகளை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிறதுக்காக பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.